அனைவருக்கும் வணக்கம். maiam கரை ஒதுங்கியிருக்கு. அதாவது நான் ஏதோ வானிலை செய்தி சொல்ல போகிறேன், நாளைக்கு ஏதோ ஒரு அதிதீவிரமான புயல் இருக்குது, மழை வரப்போகுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். 6 வருஷத்துக்கு முன்னாடி ஆழ்வார்பேட்டையில் ஆரம்பித்த makkal needhi maiam இப்போ மெதுவாக அப்படியே தேனாம்பேட்டையில் வந்து அறிவாலய வாசலில் கரை ஒதுங்கியிருக்கு.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
You are anti-Indian.
குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கா நாட்டை ஆள்ற தகுதியே இல்லாத தலைமை இருக்கிற இந்த நாட்டுல அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா, உங்கள ஒருத்தனா கேட்கிறேன், யாருக்கு ஏன் ஓட்டு போட போறீங்க?
6 வருஷத்துக்கு முன்னாடி நம்மவர் kamalhaasan அவர்கள் makkal needhi maiam அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்தார். புதிய கட்சி, புதிய பார்வை, புதிய கொள்கை அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்தோட ஆரம்பித்தார். அப்போ எல்லாரும் ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய கோபம் எதை மேலே அப்படின்னு சொல்லிட்டு, குடும்ப ஆட்சி காலகாலமாக ஒரே குடும்பம் ஆட்சியில் இருக்குது, அந்த குடும்ப அரசியலும் வேண்டாம், இந்த ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறமா அந்த நிர்வாக திறமை இல்லாத ஒரு அரசியல் கட்சியும் வேண்டாம், நம்ம திராவிடத்துக்கு மாற்றா makkal needhi maiam இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கட்சியை ஆரம்பித்தார். அதாவது வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டோம், திராவிடத்துக்கு மாற்றாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் இவர் கட்சி ஆரம்பித்தார். இப்படி ஆரம்பிக்கும் போது மக்கள் எல்லாருமே இவரை ரொம்ப நம்பினாங்க. இப்போது கோவையில் உள்ள தொழிலதிபர் அவர் மகேந்திரன் அண்ணன், அப்புறம் இந்த சமூக ஆர்வலர் பத்மபிரியான்னு சொல்லி மதுரவாயல் தொகுதியில் போட்டிட்டாங்க அவங்க, அப்புறம் நம்ம ஸ்நேக அண்ணன், அந்த மாதிரி நிறைய பேர் இவருக்கு பின்னாடி நின்னாங்க. இவங்க மட்டும் இல்லை, இவங்க அறிந்த முகங்கள், அறியாமல் நிறைய சமூக ஆர்வலர்கள் இவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சாங்க. ஸோ படித்த மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சவங்க அப்படிங்கிறவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ரசிகர்கள், இவர் வந்து ஒரு 30-40 வருஷமாகவே இந்த சினிமா துறை இருக்கனால இவரோட ரசிகர்களும் என்ன பண்ணாங்க, இவர் பின்னாடி நிற்க ஆரம்பித்தாங்க. ஸோ ரசிகர் மன்ற நிர்வாகிகள் எல்லாமே கட்சி நிர்வாகிகளாக மாற்றி புது புது ஆட்கள்லாம் உள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கெல்லாம் வேட்பாளரை அறிமுகப்படுத்தி தீவிரமான பிரச்சாரத்தை துவங்கினார். இப்படி பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு யூடியூப்பில் கூட ஒரு இன்டர்வியூ வரும். அதாவது பிரச்சாரத்துக்கு நடையில் அவர் சாப்பிட்டுக்கிட்டே பேசுவார். அவன் சொல்லும்போது நான் உடனே அடுத்த பிரச்சாரத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்டர்வியூ கொடுத்துருப்பார் அந்த பிரச்சாரத்தில், பழைய தேர்தல் பிரச்சாரத்தில். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் எப்போ இந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக நமக்காக இருக்கார, ஒரு சிறந்த தலைவராக இருப்பார, ஒரு மாற்றாக வந்திருக்காருன்னு சொல்லி மக்கள் நம்பி ஒரு பின்னாடி போனாங்க.
ஊழல் கட்சிகளாக நீங்கள் குறிப்பிட்டுள்ள கட்சிகளும் நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா?
கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம். திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம். இது எலெக்ஷன் வாக்குறுதி அல்ல, கட்சி ஆரம்பிக்கும் போதே கொடுக்கிற வாக்குறுதி.
அந்த எந்த நம்பிக்கையில் போனாங்கன்னா, வெள்ளையாக இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான்ப்பா அப்படின்னு இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி இவர் மேலே முழு நம்பிக்கையோட இவர் பின்னாடி போய் நின்னாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு kamalhaasan அவர்கள் எடுத்த முடிவை வச்சு நம்ம யோசிக்கும் பொழுது இவர் ஏன் அப்போ அப்படி செயல்பட்டாருன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கிற விட என்னன்னா, இவர் வந்து அந்த கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த தேர்தல் ஈடுபடுறதுக்கும் ஒரே ஒரு நோக்கம் தான் இருந்திருக்கு, ராஜ்யசபா எம்பி. இந்த ஒரு காரணத்துக்காக தான் இவர் கட்சியே ஆரம்பிச்சிருக்காருங்கிறது சமீபத்தில் நமக்கு தெரிய வருது. இந்த ராஜ்யசபா எம்பி வாங்குறதுக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க? அதுக்காக டிவியெல்லாம் உடச்சி அப்புறம் பிரச்சாரம்லாம் பண்ணி இத்தனை ரசிகர் மன்ற நிர்வாகிகளையும் வீடு வீடா தெரு தெருவா பிரச்சாரம் பண்ண வச்சு வெயிலில் மழையில் எல்லாம் அலைய வச்சு போஸ்டர் ஒட்ட வச்சு எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டீங்க ஆண்டவா. இப்போ நம்மவருக்கு வந்து ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு வேணும்னா இப்போ நம்ம ஒரு எக்ஸ் தளத்தில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக, அதாவது மத்திய அரசுக்கு ஆதரவாக 2 ட்விட்டு போட்டிருந்தாலே போதும். இப்போ நம்ம சச்சின் டெண்டுல்கர், அப்புறமா இளையராஜா ஐயா, அந்த மாதிரி யாராவது ஒரு துறையில், ஒரு சிறந்த கலைத்துறையில் இல்லை விளையாட்டுத்துறையில் அப்படி சிறப்பாக இருக்கவங்களுக்கு அவங்களே, இவங்க கேட்கக்கூட வேண்டாம், ட்விட்டு கூட போட வேண்டாம். சுதா நாராயணமூர்த்தி அம்மாவுக்குமே எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க, ராஜ்யசபா எம்பி சீட்டு. அந்த மாதிரி இவருக்கு தானாகவே கிடச்சிருக்கும். ஆனால் இவர் வம்படியாக இந்த வேலையெல்லாம் செஞ்சு இப்போ கடைசியாக ஒரு எம்பி சீட்டுக்காக ஒப்பந்தம் போட்டிருக்காரு. ராஜ்யசபா எம்பி சீட்டு அடுத்த வருஷம் தான் வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த தேர்தலுக்கு தீவிரமான பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு ஒப்பந்தம் போட்டு அந்த சீட்டை வாங்கியிருக்காரு. கடந்த தேர்தலில் இப்போ ஸ்நேகண்ணன்லாம் இவர் கூட இருந்தார். அப்போ விருகம்பாக்கம் தொகுதியில் திமுகவோட வேட்பாளர் வந்து அந்த அண்ணனுக்கு ஒரு 5 கோடி ரூபா பேசினாங்க. 5 கோடி ரூபா தந்துடுறோம் விலகிருங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் நான் உண்மையாக இருப்பேன், நான் நம்ம ஒரு பக்கம் இருப்பேன், நாங்கள் makkal needhi maiam அப்படின்லாம் உணர்ச்சிபூர்வமாக பேசி இவரை முழுமையாக நம்பி இவர் பின்னாடி இருந்தார். ஆனால் இன்னைக்கு அதே ஸ்நேகண்ணன் திமுகலன்னு தான் பேசினாங்க. ஆனால் இப்போ அவர் எந்த முகத்தை வச்சுட்டு அவங்கள போய் பார்ப்பாரு? இது மட்டும் இல்லைங்க, இப்போ இவருக்கு முன்னாடி போன மகேந்திரன் அவரும் திமுகவுக்கு தான் போனார். பத்மபிரியாக்கா அவங்களும் திமுகவில் தான் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவுக்கு போயிருக்காங்க. கடைசியில் இவரும் போய் திமுகவில் சேர்ந்துட்டாரு. இதுக்கு கட்சியை ஆரம்பிக்காம நேரடியாக திமுகவுக்கு போயிருந்தா இத்தனை லட்சம் மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்க மாட்டாங்க, அவங்களுடைய உழைப்பு வீண் போயிருக்காது. வேக வேகமாக அரசியலுக்கு வந்தார், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கணும்னு சொன்னார். ஆனால் ஏன் இப்படி மாறிட்டாரு அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிற நேரத்தில் நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, ஒரு விடயம் தெரிய வருது. என்னன்னா, இவர் கட்சி எதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு, அந்த நேரத்தில் ஏன் செயல்பட்டார் அப்படின்னு பார்க்கும்போது 100 நாள் தான் பிக் பாஸ். அந்த பிக் பாஸ் அந்த நிகழ்ச்சி வந்து வெறும் 100 நாட்கள் தான் நடைபெறும். இந்த 100 நாட்களில் இவரோட ஷூட்டிங்குன்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 2 நாள் தான் வரும். ஸோ மீதி நாட்களில் இவர் சும்மா தான் இருந்திருக்காரு. எந்த படங்களும் இவர் கையில் இல்லை, எந்த பட வாய்ப்பும் இல்லாமல் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நடக்கும்போது அவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி ஓகே நம்மகிட்ட பணம் இருக்குது, நம்மகிட்ட ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க, அதனால நம்ம அரசியல் இறங்கணும்னு அவர் பாட்டில் ஜாலியாக இறங்கிட்டாருங்க. ஆனால் பாதிக்கப்பட்டது மக்கள் தான். இப்போது அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா விக்ரம் 2 வந்துடுச்சு, அப்புறம் இந்தியன் 2 வந்துடுச்சு, அடுத்து தக் லைஃப் வந்துடுச்சு. இந்த மாதிரி தொடர்ச்சியான படங்கள் வந்துட்டு அதனால் அவர் மறுபடியும் பிஸி ஆகிட்டார். முதல்ல நான் கோவத்தில் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னவர் இப்போ நான் சோகத்தில் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மாற்றி பேசுகிறாரு. ஸோ இதுக்கு இப்போ இவர் முக்கியமாக திமுக பக்கம் போகிறதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த படம் வெளியேறினாலும் அது ரெட் ஜெயண்ட் மூவி அனுமதி இல்லாமல் வெளியே வராது. அந்த அளவுக்கு அவங்க திரைத்துறையை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அவரோட இவர் வந்து க்ளோஸ் ஆனனால அந்த விக்ரம் 2ல கோடிக்கணக்கான ரூபா kamal haasan அவர்களுக்கு லாபம் வந்ததுனால அவர் அப்படியே உதயநிதி என்ன சொல்கிறாரோ அதை கேட்கறவுடைய மனநிலைக்கு வந்துட்டார். இந்த சினிமா லாபத்தை பார்த்த நம்மவர் அவர்கள் சரி பழைய மாதிரி வாழ்க்கை நல்லா தானே போகுதுன்னு சொல்லிட்டு திருப்பியும் நடிக்க வந்துட்டார். ஸோ மக்கள் தான் இதில் வந்து ரொம்ப கோவம் விட்டு, நீங்கள் என்ன முழு நேர அரசியல்வாதி இருப்பீங்கன்னு பார்த்தா இப்படி மாறிட்டீங்களே அப்படின்னு கோவமாக கேட்கும்போது, இல்லை யாருமே முழு நேரமாக எந்த தொழிலும் செய்ய முடியாது, பகுதி நேரமாக தான் செய்ய முடியும்னு சொல்லி அவருக்கே ஏற்ற தொழில், அதாவது யாருக்குமே புரியாத மாதிரி பேசுகிறது அவரோட கலை இல்லையா, அந்த கலையில் அந்த வடிவத்தில் அவர் பேசி ஒரு சமாளித்து கொடுத்துருக்காரு. ஆக மொத்தத்தில் மக்கள் எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படிங்கிறது தான். kamal haasan அவர்கள் நல்ல உளவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை நல்லா அணுகுனார். அது வந்து தெரிஞ்சது தேர்தலில். ஏன்னா ஒரு தேர்தலுக்கு வரும்போது என்னை எல்லா பக்கமே நம்மவர்னு அறிமுகப்படுத்துங்க, எல்லாருமே அவரை நம்மவர்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. தேர்தல் பிரச்சாரத்துலையுமே நம்மவர் நம்மவர்னு சொல்லி தான் அவரை முன்னிறுத்தினாங்க. ஸோ உளவியல் பூர்வமாக இவர் மக்களுக்கானவர், நமக்கானவர், நம்மவர் அப்படி ஒரு எண்ணத்தை விதைச்சி ரொம்ப அருமையாக செயல்பட்டார். இந்த விஷயத்தை இருந்து கற்றுக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்களில் திரைக்கவர்ச்சி மட்டுமே ஒருத்தன் அரசியலுக்கு வர தகுதியாக இருக்காது அப்படிங்கிறத நம்மவர் வந்து நம்மளுக்கு புரிய வச்சிருக்காரு. திரையில் அவங்க நல்லா உடல் மொழி வச்சு அருமையாக நடிக்கலாம், மக்களை சிரிக்க வைக்கலாம், மக்களை சிந்திக்க வைக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அரசியல்னு வரும்போது அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, அவங்களுடைய கொள்கை என்ன, அவங்க என்ன எப்படி செயல்படுறாங்க, அரசியல் காலகட்டத்தை தவிர தேர்தல் காலகட்டத்தை தவிர மற்ற காலங்களில் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் இனிமே விழிப்புணர்வோடு பார்ப்பாங்க. இந்த கலகலப்பு 2ல சந்தானம் கேட்பார், சண்டை செய்யலாமா அப்படின்னு. அவன் பின்னாடி இருக்கிறவங்க, வாத்தியார கையெல்லாம் நடுங்குது வாத்தியார, சுகர் டேப்லெட் போட்டு வந்துட்டுமா அப்படின்னு கேட்பாப்புல. அதே மாதிரி இவர் வந்து எப்பெல்லாம் பிக் பாஸ் நிகழ்ச்சி இல்லையோ அந்த நேரத்தில் தேர்தல் வேலையை பார்த்துருக்காருங்கிறது இப்போ தெரிய வருது. kamal haasan அவர்கள் முழுக்க முழுக்க தன்னலத்தோடு செயல்பட்டிருக்காரு. சுயநலம் நிறைஞ்ச ஒரு மனிதர் தான் நம்மவர் kamal haasan அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுப்பாங்க. தனக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக 12 லட்சம் மக்களை முட்டாளாக்கி அவருக்கு ரசிகர் மன்ற நிர்வாகிகள், ரசிகர்கள், பொதுமக்கள் எல்லாத்தையும் முட்டாளாக்கி ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கியிருக்காரு. 6 வருஷத்துக்கு முன்னாடி kamal haasan ஆரம்பித்த makkal needhi maiam இப்போ 7வது ஆண்டில், கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் 7வது ஆண்டு கொண்டாடினாங்க. இந்த 7வது ஆண்டில் மக்கள் மீதி மையமாக மாறி இருக்கு. இந்த makkal needhi maiam திமுகவுக்கு போனதில் திமுகவுக்கு லாபமோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய லாபம். நாம் தமிழர் கட்சியின் செல்வாக்கு உயர்ந்திருக்கு. ஏன்னா திராவிடத்துக்கான மாற்றுன்னு சொல்லி வந்த எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் திராவிட கட்சியில் பூரா ஐக்கியமாயிட்டாங்க. ஏன்னா ஆரம்பத்திலிருந்து வர்றவங்க எல்லாருமே திராவிடத்துக்கான மாற்று நாங்கள் தான், நாங்கள் எந்த பக்கமும் சாய மாட்டோம், மக்களோட மட்டும்தான் இருப்போம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தேர்தலுக்கு வர்றாங்க. ஆனால் கொஞ்ச காலத்திலே ஏதாவது ஒரு கட்சிக்கு, திராவிட கட்சிக்கு போயிடுறாங்க. ஆனால் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து 13 ஆண்டுகளாக எந்த ஒரு திராவிட கட்சி பக்கமும் போகாமல் இன்றளவும் சீமான் அவர்கள் வந்து தனித்து போட்டியிடுகிறார். திராவிடத்துக்கான உண்மையான மாற்று சீமான் அவர்கள் தான் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிருக்கு.